Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்துவை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் குடிச்சிட்டு வந்து அவர் மேலேயே அவர் சேர்த்த வாரி பூசிக்கிட்ட மாதிரி ஒரு காரியத்தை தான் பண்ணி இன்னும் இருக்கிறவங்களை எல்லாரையும் அவரை நம்பி போன அவங்க குடும்பத்து ஆட்களையும் சேர்த்து அவமானப்படுத்தி இருக்காரு அப்படிங்கிறது நம்ம முத்துவுக்கே இப்போ வரைக்கும் ரியலைஸ் ஆகலை. இப்போ அண்ணாமலை கேட்குறாரு, சரிடா சீதாவும் மீனாவும் முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக உன்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னு நீ தரைக்கும் வானத்துக்கும் குதிச்சல்ல, நீ என்ன காரியம் பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்னப்பா பண்ணேன் அப்படின்றாங்க. நீ முத்துவோட குடும்பம் அப்படின்னு தானே உன்னை அடையாளமாக வச்சு தானே அந்த குடும்பத்தோட கல்யாணத்துக்கு நாங்கள் எல்லாரும் வந்தோம் அப்படின்னு. என்னப்பா நம்ம குடும்பம்னு சொல்லுவீங்க அப்படின்னு. என் பையனுக்கே அந்த குடும்பத்தை பிடிக்கலன்னும் போது நான் ஏன் அந்த குடும்பத்தை என் குடும்பம்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லையே, ஞான உதயம் வந்துருச்சு போல உங்களுக்கு அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு சும்மா இருக்கியா அப்படின்னு அவங்கள ஒரு கத்து கத்திட்டு முத்துக்கிட்ட கேட்குறாங்க, சொல்லுடா நாங்கள் வந்து உனக்காக தான் அந்த குடும்பத்தோட விசேஷத்துக்கு வந்தோம், ஆனால் நீ குடிச்சிட்டு வந்து அங்கே அசிங்கப்பட்டதும் இல்லாமல் உன்னை நம்பி வந்த உன் கூட வந்த எல்லாரையும் அவமானப்படுத்தி வீட்டுக்கு திருப்பி கூட்டிகிட்டு வந்திருக்க. நாங்கள் நாளை பின்ன எங்கேயாவது வெளியில் போனால் குடிகாரனை பெத்தவர் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க, குடிகாரனை பெத்தவ அப்படின்னு உங்கள் அம்மாவை சொல்லுவாங்க, குடிகாரனோட அண்ணன் அப்படின்னு உங்கள் அண்ணனை சொல்லுவாங்க, உன் தம்பியையும் போதும்பா ஓகே எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு. புரிஞ்சு என்ன பிரயோஜனம், திரும்ப திரும்ப நீ அதே தானே பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. இது எல்லாத்துக்கும் காரணமான அந்த மீனாவை வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவை வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னியா, ஏன் அப்படி சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் வேற என்ன சொல்றது, அவள் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. ரொம்ப தப்பு பண்ற முத்து அப்படின்னு கோவப்படுறாரு அண்ணாமலை இருந்துட்டு. நான் கரெக்டாக தான் பண்ணுறேன், இதுக்கு முன்னாடி தான் நான் தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. விஜயாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே இப்போதான்டா நீ நல்ல முடிவு எடுத்திருக்க, இதுக்கு மேலே நீ கண்டிப்பாக வாழ்க்கையிலே உருப்பட்டுருவ அப்படின்னு சொல்லவும் தொப்புன்னு கீழே விழுறாரு முத்து. என்னடா உருப்பட்டுருவன்னு சொல்ற கீழே விழுகிற அப்படின்னு. மீனா அவன் வாழ்க்கையில இல்லைன்னா இப்படிதான் சரிஞ்சு கீழே விழுந்துருவான் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. போதுப்பா, எந்த டைலாக்காகவும் நான் இனி மயங்க மாட்டேன், அவ இனி என் லைஃப்ல இல்லை, அவளை தள்ளி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அமைதியாக போய் படுக்கிறாரு. என்னடா வேலை எதுவும் இல்லையா, பகல்லே இப்படி குடிச்சிட்டு வந்து படுத்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா இன்னைக்கு எதுவும் சவாரி இல்லை, சீதாவோட கல்யாணம் இல்லை, எல்லாருக்குமே வேற ஆளை மாற்றி விட்டுட்டு நான் என் பாட்டுக்கு வந்துட்டேன். ஆனால் இப்போ தான் நான் யோசிக்கிறேன், எதுக்கு அந்த கல்யாணத்துக்கு போகணும், இப்படி குடிச்சிட்டு போய் அசிங்கப்படணும், பேசாமல் நான் அமைதியாக இருந்திருக்கலாம், இந்த கல்யாணத்துக்கு போகாமே இருந்திருக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன மீனா வரலை, ஒரு வேளை முத்து சொன்னதுக்கு கோச்சிக்கிட்டாலோ வராமல் இருக்காளோ அப்படின்னு ரொம்ப பயப்படுறாரு அண்ணாமலை. பேசலாமா அப்படின்னு சொன்னால் இந்த விஷயம் தெரியாத மாதிரி காமிச்சிக்கலாம், மீனா என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போது மீனா பார்த்தீங்கன்னா சீதாவையும் நம்ம அருணையும் வந்து வழி அனுப்பிடுறாங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மீனா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நான் கிளம்பட்டுமா அப்படின்னு. முத்து வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அதை பற்றி பேசுகிறாங்க. மாப்பிள்ளை உன்னை வீட்டு பக்கமே வந்துடாதுன்னு சொன்னார் இல்லை, என்ன பண்ண போற அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் பார்த்துக்கிறேன். போதையில் இருக்கும்போது கோவத்தில் அவர் பேசிட்டாரு, போதை தெளிஞ்சதுமே ஃபஸ்ட்டு மீனா அப்படின்னு தான் கூப்பிடுவார், அதுக்கு நான் அங்கே இருக்கணும்ல, நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் வேணா சத்யாவை கூட அனுப்பட்டுமா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமான்னு, நானும் வரட்டுமா, பேசாமல் அந்த குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேன். முத்து மாப்பிள்ளை வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்ததுனால அவங்களுக்கும் அவமானமாக இருந்திருக்கும், எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்தாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இருந்திருக்கும், நான் வந்து பேசுகிறேன், அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு. மா சும்மா இருமா, சும்மா இறங்கி இறங்கி போகிறதுனால தான் எல்லாருக்கும் ரொம்ப இலக்காரமாக போயிருச்சு, நீயும் வர வேண்டாம் சத்யாவும் வர வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், இது என்னோட பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாடி நீ பண்ணதும் தப்பு தானே, நீ தான் இறங்கி போகணும் அப்படின்னு. இறங்கி எல்லாம் போக மாட்டேம்மா, நான் பண்ணது தப்பாகவே கூட இருக்கட்டும், அவர் எப்படி கேட்டிருக்கணும், அதுக்குன்னு ஒரு முறை இல்லை, இப்படி தான் தன்னை தானே அசிங்கப்படுத்திக்குவாரா? ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நான் யோசிக்கிறேன், இதுக்கு நான் தான் அவர் கூட பேசாமல் இருக்கணும், அவர் என்னம்மா என் கூட பேசாமல் இருக்கிறது அப்படின்னு. சண்டை பிடிக்காத மீனா அப்படின்றாங்க. மா நான் நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்கிறேன் அவ்வளவுதான், அவர் என்கிட்ட எப்படி பேசுகிறாரோ அப்படி தான் நானும் பேசுவேன்னு. மாப்பிள்ளை கண்டிப்பாக உன் மேலே கோவமாக இருக்காரு, பேசுவார், நீ திருப்பி கூடலாம் எதுவும் பேசாத அப்படின்றாங்க. பேசலன்னா அதே மாதிரி பண்ணிடுவாங்கம்மா, அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நானும் அவரும் சண்டை போட்டுக்கிறது அப்படின்னா அவங்களுக்கு அப்படியே பாயசம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அதுக்கெல்லாம் நான் இடம் கொடுக்க மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன், அவரை எப்படி சரி பண்ணுறது எப்படி வழிக்கு கொண்டு வர்றதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு மீனா சொல்லிட்டு கிளம்புறாங்க. அவங்க வரமாட்டாங்கன்னு தான் இவங்க எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருட்டுறதுக்குள்ளவே அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. அண்ணாமலை பார்த்துட்டு என்ன மீனா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அண்ணாமலை கேட்குற கேள்வியோட அர்த்தம் புரியுது. இல்லை மாமா சாரி, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அவங்கள வழி அனுப்பிட்டு உடனே வந்துடுவேன்னு பார்த்தேன், இவ்வளோ லேட்டாக வரையே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஏன் இவ்வளோ சீக்கிரம் வரீங்க வந்துட்ட அப்படின்னு கேட்கும்போது ஒரு வாரம் இருந்துட்டு வர வேண்டியது தானேன்னு சொல்கிறீங்களோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. இல்லாத்த அவங்க நான் ஏன் சீக்கிரமாக வீட்டுக்கு வரலைங்கிறத தான் அப்படி கேட்குறாரு அப்படின்னு மீனா வேற விளக்கம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் எனக்கும் அதுக்கப்புறமா அவர் சொல்லும்போது புரிஞ்சிருச்சு. நீ வா உள்ள வா, போய் டீ போடு காஃபி போடு அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அதிகாரம் பண்ணுறாங்க. ஏன் மற்ற ரெண்டு மருமகள்கள் இருக்காங்கல்ல அவங்க கிட்டலாம் உன் வீரத்தை காமிக்க மாட்டியா அப்படின்றாங்க. உடனே அவங்க வந்துட்டு போ போய் போடு அப்படின்றாங்க. இங்கே நான் ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உன் பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கியே அப்படின்னு அண்ணாமலை கேட்கவும், ஆமாம் எனக்கு இது பழகி போச்சு, நீங்கள் சொல்கிறதும் திட்டுறதும் நான் அவங்களுக்கு வேலை வைக்கிறதும் மீனா போடுற மாதிரி வேறு யாரும் போடுறது இல்லைங்க, ஓப்பனாக சொல்லணும்னா இதுதான், ஆனால் இதை போய் அவகிட்ட சொல்லி வைக்காதீங்க அவ்வளோதான், அவளுக்கு தலையில் கொம்பு முளைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி மீனாவை புரிஞ்சுக்கிட்டா போதும் எனக்கு, அதுவே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார் அண்ணாமலை. இப்போ அவங்க காஃபி எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அவர் எந்திரிக்கவே இல்லை. முத்து போயிட்டு எழுப்புறாங்க, அவர் எழலை, நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. விடுமா அவனுக்கு போதை தெளிஞ்சாதான் எழுவான், காலையில் நாளைக்கு காலையில் வரைக்கும் அவன் அப்படி தான் இருப்பான், ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமாக குடிச்சா சாப்பிடணும் இல்லை மாமா, வயிறு என்னத்துக்கு ஆவறது, கல்யாணத்துலேயே அவர் சாப்பிடல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீ அவன் மேலே காட்டுற அக்கறை அவன் உன் மேலே காட்ட மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்ப வருத்தப்படுறாரு. அவர் இந்த கேள்வி கேட்டதெல்லாம் கரெக்டு தான், கேட்ட விதம் தான் தப்பு, நான் அவருக்கு தெரியாமல் இந்த விஷயத்த பண்ணிட்டேனேன்னு ரொம்ப குற்ற உணர்ச்சியில் இருந்தேன் அப்படின்னு. ஆனால் நீ கூட அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க கூடாதுமா அப்படின்றாங்க. என்ன இன்னைக்கு மழை வரப்போகுது, கண்டிப்பாக மனோஜ் கிளம்பும்போது கொடை எடுத்துட்டு வாடான்னு சொல்லணும் அப்படின்றாங்க. எங்கே கிளம்பும்போது? கடையிலேருந்து வீட்டுக்கு வருவாள்ல அப்போ அப்படின்றாங்க. ஏன் மழை வரும்னு ஏதாவது வானிலை அறிக்கை பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, மீனா செஞ்சது தப்புன்னு ஃபர்ஸ்ட் டைம் சொல்கிறீங்கல்ல அதுக்காக சொல்கிறேன் அப்படின்றாங்க. இவளுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீ எந்த தப்பும் பண்ண மாட்ட பாரு, உங்கள் அத்தைக்கு கூட தெரிஞ்சிருக்கு நான் எப்போவுமே உன்னை திட்டினது இல்லைன்னு, அப்போது நீ எல்லாத்துலேயும் கரெக்டாக நடந்துக்கிட்டேன்னு தானே அர்த்தம். இப்போ நான் மொதல் டைம் உங்ககிட்ட இப்படி கேட்குறேன்னா நீ பண்ணது தப்பு மீனா, முத்து கோவப்பட்டாலும் அவங்ககிட்ட நீ கோவப்படக்கூடாது, அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. ஓகே மாமா, நான் மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் அதுக்கப்புறம் நடந்த விஷயத்துக்கு அவர் எனக்கு பதில் சொல்லி தான் ஆகணும், அவர் மேலே நான் தான் கோபமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அப்படின்ட்டு, நான் தப்பு பண்ணிட்டேன் அவரை அசிங்கப்படுத்திட்டேன்னு சொல்லி வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாருல்ல, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் அங்கே வந்திருக்கிறாங்க, நம்ம தானே அவங்களுக்கு மரியாதை தேடி கொடுக்கணும். ஆனால் இவர் குடிச்சிட்டு வந்து அசிங்கப்படுத்தினதுனால நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாதிரி பார்த்தாங்க, எனக்கு அது ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு, அவர் மேலேயே அவர் சேர்த்த வாரி இறச்சிக்கிட்டாருல்ல அப்படின்னு. உடனே அண்ணாமலை வந்து விஜயாவை பார்க்குறாங்க. என்ன மாமனாரும் மருமகளும் ஒரே மாதிரி பேசி வச்சுக்கிட்டு பேசுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. புரியலையாத்த அப்படின்னு மீனா கேட்கவும், இல்லைம்மா நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதாவது காலையில் கல்யாணத்துலேருந்து வந்ததுக்கப்புறம் முத்துவை நான் இப்படி சொல்லி தான் திட்டிக்கிட்டு இருந்தேன், இப்போ நீயும் அதையே சொல்கிறியா, அதை தான் அவ கேட்குறா அப்படின்ட்டு. கரெக்டு தானே மாமா நான் சொல்கிறது அப்படின்றாங்க. ரொம்ப சரிதாம்மா, நீ கோவப்படலாம் தப்பு இல்லை, ஆனால் நீ பண்ணது தப்பு தானே அப்படின்ட்டு. ஆமாம் மாமா நான் தப்பு தான், அதுக்கு நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் டின்னர் முடிச்சுட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு போய் படுத்துடுறாங்க. இப்போ மீனாவும் முத்து பக்கத்தில் போய் அமைதியாக படுக்கிறாங்க. மீனா பக்கத்தில் இருப்பாங்க அப்படின்னு முத்துவுக்கு தெரியல. போதையில் இருக்கிறது, போதையில் பேசினது எல்லாத்தையும் மறந்துட்டாரு. பக்கத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க தலையை வருடி விட்டுக்கிட்டு இருக்காங்க. மன்னிச்சிடு மீனா, நான் எல்லாரும் முன்னாடியும் குடிச்சிட்டு வந்து உனக்கும் சேர்த்து அவமானத்தை தேடி கொடுத்துட்டேன், நான் தான் என்ன அவமானப்படுத்திக்கிட்டேன்னா உன்னையும் சேர்த்து அவமானப்படுத்தினேன் அப்படின்லாம் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காரு. அப்போது நம்ம மீனா இருந்துட்டு பரவாயில்லை விடுங்க அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் பக்கத்தில் இருக்கிறேன்னு தெரியாம தான் அவர் பேசிக்கிட்டு இருப்பாரு, எதுவுமே சாப்பிடாம வேற தூங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க மீனா. அப்புறம் அவரோட தலையை இவங்க வருடி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் விடியுது. விடிஞ்சதுக்கப்புறம் அவங்க பாட்டுக்கு எழுந்து அவங்க வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது முத்து வந்து ரொம்ப பசிக்குது, எப்படியும் வீட்டில் யாரும் சமைச்சிருக்க மாட்டாங்க மீனா இல்லாததுனால அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. கிளம்பலான்னு போது ஏங்க சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்றாங்க மீனா. என்ன மீனா வாய்ஸ் மாதிரியே கேட்குது அப்படின்னு வழக்கமாக கூப்பிடுவாள்ல, அதான் பிரம்ம போல இருக்கு அப்படின்னு மறுபடியும் ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு. ஏங்க சாப்பிடுங்கன்னு சொன்னேன் அப்படின்றாங்க மீனா. திரும்பி பார்த்தா நிஜமாவே மீனா இருக்காங்க. ஏய் உன்னதான் நான் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, எதுக்கு வந்த அப்படின்னு கேட்குறாங்க. இது என்ன உங்கள் வீடா? எங்கள் மாமாவோட வீடு, அவர் வீட்டுக்கு நான் வருவேன் போவேன், உங்களுக்கு என்ன அதில் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, நீ உங்கள் வீட்டில் இருந்துக்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை எனக்கு, அப்புறம் எதுக்கு நீ என்ன சாப்பிட சொல்கிற அப்படின்னு. வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சரிசமமாக சாப்பாடு கொடுக்கணுங்கிறது எங்கள் மாமா போட்டிருக்கிற உத்தரவு அப்படின்றாங்க. ஆனால் முத்துவுக்கு அவங்க ஜாலியாக பேசுகிறாங்கங்கிறது சுத்தமாக பிடிக்கல. கோவம் அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு பக்கம் பாசம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கோவம் அதை விட அதிகமாக இருக்கிறதுனால அந்த கோவத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாரு. கிளம்பி போயிட்டே இருக்காரு. நேத்தே சாப்பிடல, தயவு செஞ்சு சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்றாங்க. நான் சாப்பிடாம இருக்கிறது தானே உனக்கு பிடிக்கும், அதுதானே உனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அப்புறம் என்ன என்ஜாய் பண்ண வேண்டியது தானே அப்படின்ட்டு முத்து கிளம்புறாரு. கிளம்பி கொஞ்சம் தூரம் போகும்போது சிட்டி வந்து வழி மறைக்கிறாரு. நீ எதுக்குடா இங்கே வந்திருக்க, வாங்கினதெல்லாம் பத்தலையா, திரும்பவும் எதுக்கு ஏன் வழியில குறுக்க வர அப்படின்னு கேட்குறாரு. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்.
அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே முத்து இருந்துட்டு, நீ என்ன முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறேன்னு தெரியும், கிளம்பு முதல்ல அப்படின்றாங்க. நான் என்ன முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வந்தேன்னு தெரியும்னு சொன்னீங்க, என்னன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்றாரு. சத்யாவை பற்றி தானே அப்படின்றாங்க. இல்லை இல்லை, அதை பற்றியெல்லாம் நான் எதுவும் உங்ககிட்ட பேச போகிறதில்ல, அது அவனுக்கும் எனக்கும் இருக்கிற விஷயம், நான் பார்த்துக்கிறேன். உங்ககிட்ட நான் பேசணும்னு நினச்சது உங்கள் அண்ணியை பற்றி அப்படின்றாங்க. யார், பார்லர் அம்மாவா அப்படின்னு கேட்குறாங்க. பார்லர் அம்மாவா, அது யாரு அப்படின்னு சிட்டி கேட்கும்போது, எங்கள் அண்ணன் இருக்கான்ல அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாரு. போதும் இரு நான் சொல்கிறேன். உங்கள் அண்ணன் மனோஜ் இருக்கான்ல, அவனோட பொண்டாட்டி ரோஹிணி இருக்காங்கல்ல, அவங்கள பற்றி தான் நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நிறைய தெரியும், ஆனால் இதெல்லாம் சொன்னேன்னா நீ ஃபஸ்ட்டு அவங்கள உங்கள் வீட்லேயே இருக்க விட மாட்டே, உங்கள் அம்மா கிட்ட சொல்லி பெரிய கலவரத்தை மூட்டி விட்டுடுவ, அவங்க அந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல தானே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எங்களுக்குன்னா யாரை சொல்கிற நீ அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம கொஞ்சம் தனியாக பேசணும், ஓகேவா, உனக்கு டைம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ பார்லர் அம்மாவை பற்றி ஏதோ சொல்லணும்னு சொல்கிற, டைம் இல்லைனாலும் பரவாயில்ல, இரு காரை ஓரமாக போட்டுட்டு வரேன்னு சொல்லி காரை கொஞ்சம் சைடில் போட்டு விட்டுட்டு வா பேசலாம் அப்படின்னு அந்த மரத்தடியில நின்று பேசுகிறாங்க. அப்போது சிட்டி சொல்கிறாரு, உங்கள் அண்ணி ரோஹிணி பயங்கரமான ஃப்ராடு, அவளுக்கும் எனக்கும் நிறைய விஷயங்கள் லிங்க்ல இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. டேய் என்னடா ஓவரா பேசுகிற அப்படின்னு அடிக்க போகிறாரு. முத்து இரு நான் முழுசாக சொல்கிறேன், அதுக்கப்புறமா நான் சொல்கிறத நம்புறதா வேணாவான்னு நீயே முடிவு பண்ணிக்கோ. ரோஹிணி விஷயத்தில் ஏதோ பயங்கரமான மர்மம் இருக்குது, அதை பற்றி எனக்கு முழுசாக தெரியாது, தெரிஞ்சதுன்னா சொல்கிறேன், அது சம்மந்தமாக ஒருத்தரை எனக்கு தெரியும், அவங்கக்கிட்ட எப்படியாவது உண்மையை கறக்கணும்னு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு. அதில் என்ன உனக்கு அவ்வளோ அக்கறை அப்படின்னு கேட்குறாங்க. உன் குடும்பம் ஒற்றுமையாக இருக்குது, உங்கள் அண்ணியை பற்றின எல்லா விஷயமும் உனக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக உன் அண்ணியை வீட்லேயே விட மாட்டேன், ஸோ குடும்பம் பிரிஞ்சிரும், அது மூலமாக எனக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமான்னு தான் நான் பார்க்குறேன் அப்படின்றாங்க. என்னடா அவன் இதுக்காக தான் சொல்கிறேன்னு சொல்லிட்டே சொல்கிறானே, நம்ம வந்து குடும்பத்தில் இவன் சொல்கிறத கேட்டு பிரச்சனை பண்ணாமல் விட்டால் என்ன பண்ணுவான்னு நினைக்கிறியா? ஆனால் நான் சொல்கிற விஷயத்த நீ கேட்டியனா கண்டிப்பாக உங்கள் அண்ணியை வீட்டில் இருக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன விஷயம் சொல்ல போகிற ராஜா அப்படின்னு கேட்குறாங்க முத்து. அப்போ தான் சிட்டி இருந்துட்டு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரோஹிணி வந்து உங்கள் அம்மாவுக்கு ஒரு தங்க நகை வாங்கி கொடுத்தாங்கல்ல அப்படின்னு. ஆமாம், அது கூட திருட்டு நகைன்னு சொல்லி அவங்க நகைக்கு சொந்தக்காரையை வாங்கிட்டு போயிட்டாங்க. பணம் கொடுத்த இடத்துல, அதாவது நகையை வாங்கின இடத்துல திருப்பி பணம் கேட்க முடியாது, பணம் கேட்டால் அந்த நகையை திருப்பி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல வராரு முத்து. இரு மேலே நான் சொல்கிறேன் அப்படின்னு. அந்த நகையை வாங்கின இடத்துல திருப்பி போய் கேட்டதுக்கு அவங்க பணத்தை கொடு நான் நகையை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால வேற இடத்துல பணத்தை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் உங்கள் அம்மா கிட்ட கொடுத்தாங்க. உங்கள் அம்மா எனக்கு தெரியாது, நீ எனக்கிட்ட திருட்டு நகையை கொடுத்தல, அதுக்கான 1,00,000 ரூபாய் பணத்தை நீ என்கிட்ட கொடுக்கணும்னு ஃபைன் போட்டாங்க, கரெக்டா அப்படின்றாங்க. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அதான் சொன்னனே ரோஹிணியை பற்றி ஒரு சில விஷயம் எனக்கு தெரியும், அது நான் நிறைய லிங்க்ல இருக்கு, சொன்னா நீ நம்ப மாட்டேன்னு. இது ஒரு எக்ஸாம்பிள் அவ்வளவுதான். இந்த மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கு. என்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கா, அவனை அதாவது ரோஹிணியை ஒரு ஆள் மிரட்டிக்கிட்டு இருக்கான். அந்த ஆளுக்கு என்ன வேணும்னு தெரியல, ஆனால் நிறைய விஷயம் ரோஹிணியை பற்றி, அதுவும் முன்னாடி வாழ்க்கையை பற்றி ஏதோ தெரிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அவன் சொல்றத நான் உங்கள் வீட்டில் சொல்லிடுவேன்னு மிரட்டினா இவ பணம் கொடுக்குறா.
அதுக்காக என்கிட்ட நிறைய முறை வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கா, தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் ஏதோ ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கா. இந்த மாதிரி ரொம்ப நாளாக போய்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியாது. நீ சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. நீ கோவப்படுறதுலே தெரியுது, நான் நினைக்கிறது நடந்துரும் போல இருக்கு அப்படின்னு. நீ நினைக்கிறது நடந்துருமா நடக்காதான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக இந்த விஷயத்த நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்றாரு. நான் இதெல்லாமே ஒரு ஆதாயத்தில் தான் சொல்கிறேன், நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, உங்கள் அண்ணி ஆச்சு நீ ஆச்சு, ஆனால் முக்கியமாக சொல்கிறேன், உங்கள் அண்ணி அவ்வளோ நல்லவில்லை, உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக அவள் பெரிய குழப்பத்தை உருவாக்குவா. அப்படியே விட்டால் அவளால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வரதான் போகுது, அதுலேயுமே நான் குளிர் காமிச்சிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கே நடக்கணும், இப்போவே நடக்கணும் பிரச்சனை, அதை நான் பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே பயங்கரமாக கோவம் வருது முத்துவுக்கு. இங்கே பாருடா அப்படின்னு சொல்லிட்டு, இது ஜஸ்ட் ஷாம்பிள் தான், இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, அதெல்லாம் நான் சொன்னேன்னா நீ தாங்க மாட்டே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அது அப்படின்ட்டு, இது ரெண்டு விஷயத்தவே நீ உன்னால் தாங்க முடியல, இன்னும் நான் பண விஷயத்தில் அவள் மலேசியாவும் இல்லை பணக்காரி இல்லைன்றதும் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே தெரியும், அவள் என்கிட்ட கடன் வாங்கும் போது இருந்தே எனக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் நான் சொன்னால் நீ நம்பியிருப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு வேற என்ன தெரியும் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விஷயத்த உன்னால் என்ன பண்ண முடியும்னு பாரு, மேலே நான் சொல்கிறதா வேணாவான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சிட்டிக்கு, அதாவது முத்துவுக்கு கோவம் வந்துடுது சிட்டி மேலே. சட்டையை பிடிச்சி மரியாதை சொல்லுடா, என்னடா தெரியும் உனக்கு, என்னடா ரோஹிணி யாருடா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஒருவேளை நீ தான் எங்கள் வீட்டுக்கு மனோஜை கல்யாணம் பண்ணிக்க சொல்லியும் அந்த வீட்டில் பிரச்சனை பண்ண சொல்லியும் அனுப்புனியா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஐயோ இரு, ஒரு நிமிஷம் இரு, ரோஹிணி அந்த உங்கள் அம்மா கேட்ட அந்த 1 லட்ச ரூபா பணத்தை எங்கே வாங்கி கொடுத்தாலும் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே வாங்கி கொடுத்தா அப்படின்ட்டு, உங்கள் தம்பியோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல ஸ்ருதி, அவங்க வீட்டில் இருந்து கடனாக வாங்கிட்டு வந்து உங்கள் அம்மா கிட்ட 1 லட்சமும் அதுக்கு முன்னே எதுக்கோகவோ கடன் வாங்கின 1 லட்சத்தை திருப்பி கொடுத்தா. அது வேற யார்கிட்டயும் இல்லை, அவளோட ஃப்ரெண்டு வித்யா இருக்கால, அவளோட ஆள் முருகன், அவங்கிட்ட இருந்து தான் பணத்தை கடனாக வாங்கியிருந்தா, இப்போ திருப்பி கொடுத்துட்டா. 2 லட்ச ரூபாய் அந்த ஸ்ருதியோட அம்மா வீட்டிலேருந்து வாங்கியிருக்கா, அதுவும் ஸ்ருதிக்கே தெரியாமல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் எப்படி நம்புறது அப்படின்ட்டு. அப்புறம் எங்கேருந்து அவளுக்கு பணம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், அக்கௌண்ட்ஸ் எல்லாம் உங்கள் கடையோடது, உங்கள் அப்பா பார்த்துக்கிறாரு அப்படின்னு. இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு. எல்லாமே எனக்கு தெரியும், அவள் என்கிட்ட சொல்லியிருக்கா, அதெல்லாம் சொல்லி தான் என்கிட்ட பணமே வாங்குவா, கரெக்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ அவ என்கிட்ட இனிமேல் நான் உங்ககிட்ட வரமாட்டேன் அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போயிட்டா. அந்த நகை விஷயத்துல நான் நகையை திருப்பி கொடுத்தாதான் பணத்தை கொடுப்பேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு. ஓ, அந்த நகையை நீ தான் உங்ககிட்ட இருந்து தான் வாங்கினாளா அப்படின்னு. ஆமாம், அது திருட்டு நகை தான், நான் தான் அவகிட்ட கொடுத்தேன், ஆனால் அவள் இப்படி வந்து மாட்டிக்குவான்னு நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. டே ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஃப்ராடு இல்லை, உன் குடும்பத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளே ஃப்ராடாக இருக்காங்க, அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாரு. ஒரு ஆள் அடிக்கடி ரோஹிணியை மிரட்டுறான்னு சொன்னேன்ல, அவனுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு ரோஹிணியை பற்றி, அது நான் கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு. யார் அந்த ஆள் அப்படின்னு கேட்குறாங்க. அதை நான் இப்போவே சொல்லிட்டேன்னா என்ன சுவாரஸ்யம் இருக்க போகுது, வேணும்னா இந்த விஷயத்தை கேட்டு அவளை மிரட்டு, அதனால உனக்கு ஒரு ஏதாவது ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. என்ன உன்ன மாதிரி நினச்சியாடா அப்படின்றாங்க. அப்படி சொல்லலை முத்து, நீ அவகிட்ட இந்த விஷயத்த சொல்லி மிரட்டினா அவளே கூட உண்மையாக சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நான் முத்துக்கிட்ட சொல்லிடுவேன்னு தான் மிரட்டினேன், சொன்னால் சொல்லிக்கோ அப்படின்னா. நான் மிரட்டி பணம் கேட்டால் அவள் கொடுக்கல, அதுக்காக தான் நான் வந்து உங்ககிட்ட உண்மையை சொல்லிட்டேன். அவளுக்கு அடுத்த விஷயத்தையும் நான் சொல்லிடுவேங்கிற பயம் வரணும், நான் எப்படி அந்த விஷயம் என்னென்னு கண்டுபிடிச்சிருவேன், கண்டுபிடிச்சிட்டு நான் உங்ககிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டி தான் அவகிட்ட பணமே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே முத்துவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இப்போவே ஃபோன் பண்ணி ரோஹிணியை வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாரு முத்து. நீ கூப்பிட்டா அவ வரமாட்டா, சாக்கு சொல்லுவா, நான் கூப்பிடுறேன் வருவா அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நீ கூப்பிட்டா வந்துருவா, அதான் உனக்கும் அவளுக்கும் சண்டை இல்லை அப்படின்னு. அந்த நகை விஷயத்துல சண்டை, ஆனால் இனி பணமே தேவைப்படாது அவளுக்கு, கண்டிப்பாக அவ என்கிட்ட வந்து தான் தீருவா. ஏன்னா இப்போ அந்த ஆள் நான் சொன்னேன்ல மிரட்டிக்கிட்டு இருக்கான்னு, அந்த ஆள் 10 லட்ச ரூபாய் பணம் கேட்டிருக்கான். அவன் அந்த 10 லட்ச ரூபாய் கொடுக்கலன்னா உண்மையை முத்துக்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கான்னு. அவனுக்கு எப்படி என்ன தெரியும் அப்படின்றாங்க. அவனுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே தெரியும். அது மட்டும் இல்லை, அவன் தான் அன்னைக்கு உங்கள் வீட்டில் நகை திருட வந்தது அப்படின்றாங்க. என்னது நகை திருட வந்ததா அப்படின்ட்டு. இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், பத்தியா உளறிட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க முத்து. அப்போ சொல்லிடுறாரு, இரு நான் சொல்லிடுறேன், அதான் ஓப்பன் பண்ணிட்டேன்ல எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது உங்கள் வீட்டில் சீதாவுக்காக நகை வாங்கி வச்சுருந்தீங்கல்ல, அதை ஒரு திருடன் வந்து திருடுறதுக்கு பார்த்தான் அப்படின்னு சொல்லி ஒரு கலவரமே ஆச்சு உங்கள் வீட்டில், அவனை பயங்கரமாக அடி மொத்தி அனுப்புனீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நீ தான் அது வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு, சேச்சே நான் எதுக்கு வரப்போகிறேன், ரோஹிணியை ஒருத்த மிரட்டிக்கிட்டு இருக்கான்னு சொன்னல அவன் தான், அவ சொல்லி தான் வந்தான் அப்படின்ட்டு. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அவன் சொல்லி தான் அந்த நகையை அவன் திருட வந்தான். ஏன்னா அவளால் 10 லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணி கொடுக்க முடியல. அவன் எங்கே உண்மையை உங்ககிட்ட சொல்லிடுவானோ அப்படிங்கிற பயத்தில் எங்கள் வீட்டில் நகை இருக்குது, சீதாவோட கல்யாணத்துக்காக வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க, வீட்டில் யாரும் இல்லாத போது நான் சொல்கிறேன், நீ வந்து நகையை எடுத்துகிட்டு போயிருன்னு அவள் தான் சொன்னான். அவன் அதுக்காக தான் அந்த வீட்டுக்கு போனான், எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்துட்டான், இல்லாட்டினா அன்னைக்கே அவன் உங்ககிட்ட மாட்டியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே அன்றைக்கி நடந்த எல்லா விஷயத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ வந்து யாரோ தெரிஞ்சவங்க தான் வந்திருக்காங்க அப்படின்றது மட்டும் தெரியும், வீடு வரைக்கும் தெரியுது. அவனவே வீட்டுக்கு வர வச்சு நகையை திருடுறதுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கா ரோஹிணி அப்படின்னா இவ என்னன்னாலும் பண்ணுவா, இவ்வளோ மோசமான கேரக்டராக இருக்காளே அப்படின்றதும் ஒன்று. அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்துக்கோ, இந்த விஷயம் எவ்வளோ பெரிய விஷயம், சொந்த வீட்டில் நகையை திருடுறதுக்கு, அதுவும் அவளை மிரட்டிக்கிட்டு இருக்கிறவனவே வீட்டுக்கு வந்து அந்த நகையை திருட சொல்லியிருக்கா அப்படின்னா அப்போ அந்த எந்த விஷயத்தில் அவங்ககிட்ட சிக்கியிருப்பா, அப்படி என்னதான் இருக்கும் அப்படின்னு யோசி. கண்டிப்பாக நீ பெரிய ஒரு விஷயத்த பிடிக்குவ, அவகிட்ட இருந்து ஒன்று உனக்கு தெரிய வரும். ஆனால் அவள் கரெக்டான ஆள் கிடையாது, உங்கள் குடும்பத்தையே பிரிச்சிருவா. இன்னொரு விஷயம் தெரியுமா, ஸ்ருதியும் ரவியும் உங்கள் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் அந்த வீட்டில் பிரிஞ்சு போகுனா, அதாவது பிரிஞ்சு போகணும், அதுக்கு அவங்க ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் ரோஹிணி கிட்ட டீல் பேசியிருக்காங்க. அவங்க மட்டும், அதாவது ரோஹிணி மட்டும் அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டா அப்படின்னா நம்ம ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் ரோஹிணி கேட்குற அமௌண்ட்டை கொடுக்குறதா சொல்லி ஒரு டீலிங் போட்டிருக்காங்க. அதுக்காக தான் இப்போ ரோஹிணி அடிக்கடி ஸ்ருதியையும் ரவியையும் வம்பு கிழக்கிறது, சண்டை போட்டுக்கிறதெல்லாம், அதெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு சில விஷயங்களை நோட் பண்ணாரு, அதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ பாரு ரோஹிணி நான் இங்கே வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க ரோஹிணிக்கு. ரோஹிணி எங்கே இருக்க அப்படின்றாங்க.
உனக்கு என்ன அதில், நீ ஃபோனை வைடா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. நான் முத்து கூட தான் இருக்கேன், உண்மையை சொல்லிருட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீ சொன்னால் சொல்லிக்கோ அப்படின்ட்டு. நீ தான் நகையை திருடுறதுக்கு அந்த ஆளை வீட்டுக்கு வர வச்சேங்கிறத சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. முத்து பக்கத்தில் இருக்கானா அப்படின்னு. ஆமாம் பக்கத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் முன்னாடி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொன்னேனே அவன்கிட்ட நான் உண்மையை சொல்லிடட்டுமான்னு அப்படின்ட்டு. இப்போ நீ சொன்னதை அவன் காதில் வாங்கிட்டானா அப்படின்றாங்க. இல்லை நான் கொஞ்சம் தள்ளி இருக்கேன், ஆனால் இங்கே தான் இருக்கான் அவன். நான் போய் சொன்னேன்னா அவன் நேராக உங்ககிட்ட தான் வருவான் சண்டை பிடிக்கிறதுக்கு, ஓகேவா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி எதுவும் பண்ணிடாத, தயவு செஞ்சு இரு, நீ எங்கே இருக்க நான் வரேன் அப்படின்றாங்க. ஆஃபீஸ்க்கு தானே அப்படின்ட்டு. ஆஃபீஸ்க்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு அட்ரஸை சொல்லி அந்த மரத்தடியில் நின்றுட்டு இருக்கேன் வா அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவோட காரை பார்த்தா ரோஹிணி அலர்ட் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து வேறு இடத்துல பார்க் பண்ணிட்டு இப்போ முத்து அங்கே வந்து மரத்துக்கு பின்னாடி சைடு நின்றுட்டு இருக்காங்க. ரோஹிணி வராங்க. ரோஹிணி வந்ததுக்கப்புறம் என்ன முத்துக்கிட்ட சொல்லிட்டு வேற மிரட்டிக்கிட்டு இருக்க, இதுக்கு முன்னாடி வேற விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு மிரட்டினேன், அந்த ஆள் கூட சேர்ந்து சேர்ந்து நீயும் அதே மாதிரி ஆயிட்ட, என்ன மிரட்டி என்கிட்ட பணம் பிடுங்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு. நீ இந்த விஷயத்துல வீக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது, நீ என்கிட்ட வந்துட்டு போகிற வரைக்கும் அட்லீஸ்ட் எனக்கு வட்டியாவது வந்துட்டு இருந்துச்சு, இனி வரமாட்டேன்னு சொன்னியா, அதான் நான் முத்துக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே முத்துங்க தான் இருக்கான்னு சொன்னேன், என்ன பூச்சாட்டி காட்டுறியா அப்படின்னு. நீ ஒரு ஆளை அனுப்பி வீட்டுக்கு நகையை திருடுறதுக்கு வர சொன்ன அப்படிங்கிற விஷயத்த நான் முத்துக்கிட்ட சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை சொன்னேன்னா அவ்வளோதான், அந்த வீட்லேயே நான் இருக்க முடியாது, எவ்வளோ மோசமான விஷயம் அது, அதுவும் நான் அவனுக்கு பணம் கொடுக்கணுங்கிறதுக்காக தானே பண்ணேன், ஏன் மனசாட்சியே இல்லாமல் இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. உங்ககிட்டலாம் மனசாட்சி பார்த்தா நான் எப்படி வாழ்றது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போது முத்துக்கிட்ட நீ எதுவும் சொல்லலைல்ல அப்படின்னு. இல்லை இல்லை அவன் எதையும் சொல்லலை, ஆனால் எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு அப்படின்ட்டு முத்து மரத்துக்கு பின்னாடி இருந்து இந்த பக்கம் வராரு. பயங்கர அதிர்ச்சி ரோஹிணிக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.